விவசாயிகள் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா அந்த எலி வெட்டு, எலிகளோட தொந்தரவு. நெல் வயல் மட்டும் கிடையாது, நம்ம பயிர் செய்யக்கூடிய காய்கறி பயிர், குறிப்பாக அந்த வெயில் காலத்தில் வெள்ளரி, தர்பூசணி இந்த மாதிரி செடிகள், மற்ற எல்லா செடிகள், கடலை எல்லாத்துலேயுமே எலிகளோட தொந்தரவு அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரியான பயிர்கள் செய்யும்போது நடவு செஞ்ச உடனே வந்து நம்ம மீன், என்னடா மீன் அமிலம் தயாரிக்கலான்ட்டு இவன் எலியை காட்டுறானே அப்படின்னு நினைக்கிறீங்க. எலி அமிலமும் தயாரிக்கலாம், மீன் அமிலத்தை விட நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடலை மூட்டைகளுக்கு ஜன்னல் வழியாக இவங்கெல்லாம் உரிமை கோரி வந்திருந்தாங்க. நானும் என்னென்னமோ வலையெல்லாம் அடைச்சி பார்த்தேன், ஒன்றும் கட்டுப்படி ஆகலை. கிடையாது. எலி நடமாட்டம் அதிகமாக இருக்க பகுதிகள்லையும் வரப்பை சுற்றியும் இந்த அமிலத்தை தெளிச்சிட்டோம்னா இந்த வாடைக்கு எலியோ அணிலோ வராது. அதனால நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சு பார்த்துருக்கேன், நமக்கு எலியோட தொந்தரவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.